حي على الفلاح.
இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயிக்கு அறிவுரை செய்யும் பொழுது அவர் அழைக்கக்கூடிய முதல் அழைப்பாக எது இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள்? தௌஹீத், அகீதா. ஒரு முஸ்லிமுடைய ஒரு தாயியுடைய முதல் அழைப்பு பணி அகீதாவில் தான் இருக்க வேண்டும். அகீதாவை அவர் மக்களுக்கு கூறி அதை தெளிவுபடுத்தினால்தான் பொதுவான ஷரீஅத்துடைய சட்டங்களை அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அது இல்லாமல் பொதுவான உரைகளை மட்டும் மக்களுக்கு எடுத்து வைத்து கொள்கையை அவர் மறைத்தால் அவர் சரியான குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் செயல்படக்கூடிய தாயியாக அல்லாஹ்விடத்தே முடிவெடுக்கப்பட மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅவாவை அறிந்த முஆத் இப்னு ஜபலுக்கு அறிவுரை செய்கிறார்கள். தஅவா என்றால் என்னவென்று அறிந்த முஆத் இப்னு ஜபலை ஒரு தாயியாக ரலியல்லாஹு அன்ஹு யமனுக்கு அனுப்புகிறார்கள். அந்த தாயிக்கு சொல்லும் பொழுது முதலாவதாக நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய கடமை அகீதாவுடைய கடமை. கொள்கையை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் கொள்கை என்ன? எதை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? எந்த வழியில் அதை பின்பற்றுகிறீர்கள்? உங்களுடைய மார்க்கத்தை எதில் எடுக்கிறீர்கள்? எதன் அடிப்படையில் உங்களுடைய தீனை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்ற கொள்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். இன்றைய நம்முடைய சமூகம் இதில் பலகீனப்பட்டு கிடக்கிறது. தொழுகையை பற்றி தெரியும், ஜக்காத்தை பற்றி தெரியும், இஸ்லாமிய மார்க்கத்துடைய இதர காரியங்களை பற்றி எல்லாம் தெரியும். ஆனால் கொள்கையை பற்றி கேட்டால் தெரியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் எதை மறுக்கிறது, எதை ஏற்றுக்கொள்கிறது தெரியாது. தௌஹீதுடைய வகை என்ன, அதை எப்படி புரிந்து கொள்வது தெரியாது. எப்படி தௌஹீதில் நிலையாக இருப்பது, எப்படி இல்லை என்றால் வழிகட்ட மக்கள் வழிகட்டார்களோ அது போன்று நாமும் வழிகட்டு விடுவோம் தெரியாது. கொள்கையுடைய அறிவெல்லாம் எம்முடைய சமூகத்திற்கு குறைவுதான். அப்படியே கொள்கை எடுத்து வைக்கப்பட்டாலும் அதை எடுத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு விருப்பம் அல்ல. அவர்களுக்கு bayan நிகழ்த்தப்பட்டால் அதில் ஜோக் இருக்கணும், ஒரு காமெடி இருக்கணும், அல்லது ட்ரெண்டை பேசணும். என்ன பேசணுமா? ட்ரெண்டை பேசணுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். புதுசு புதுசா bayan சொல்லணுமா மக்களுக்கு? கேட்கிறாங்க, இது போன தடவையே பயான்ல பேசியாச்சா, செயல்படுத்தியாச்சா? கிடையாது. இது போன பயான்ல இந்த சம்பவத்தை சொன்னீங்களே, செயல்படுத்தினீங்களா, யோசிச்சீங்களா அந்த சம்பவத்தை? கிடையாது. அவங்களுக்கு புதுசு புதுசா மார்க்கத்தை எடுத்து வைக்கணும். அதை பார்த்தானே வளர்றாங்க அவங்க, படத்தை பார்த்தானே வளர்றாங்க. புது புது படங்கள் வரணும் அவங்களுக்கு, கதைகள் மாறிக்கிட்டே இருக்கணும். அப்படி மார்க்கத்தை அணுகக்கூடிய மடமையில் தான் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சமூகத்துடைய பெரும் கூட்டம் இருக்கிறது.
அவங்களுக்கெல்லாம் புதுசு புதுசான டாபிக்கை பத்தி பேசணும், ட்ரெண்டை பேசணும், அல்லது புது புது கலாச்சாரங்களை பேசணும், அல்லது தீப்பொறி மாதிரி வாயிலிருந்து வெளியே வரணும். அப்படி இருந்தால்தான் அவர்களுக்கு ரசிக்கிறார்கள். bayan ஒரு ரசனையாக மாறிவிட்டது. இன்று bayan பேசுபவர்கள் ஒரு ரசிக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்களே தவிர அதை செயல்படுத்தக்கூடிய விதமாக எடுத்துக்கொள்கிறார்களா, வாழ்க்கையின் மாற்றமாக அதை ஆக்குகிறார்களா என்றால் கிடையாது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இப்போ கொள்கை பேசப்பட வேண்டும் மக்களுக்கு மத்தியில். கொள்கையை பேசாமல் மற்ற விஷயங்களை மக்களுக்கு எடுத்து வைத்துக் கொண்டே இருந்தால் கொள்கையில் அந்த சமூகம் சீரடையாமல் வேறு எந்த அமலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. வேறு எந்த ஒரு உதவியையும் அல்லாஹ்விடத்தில் இருந்து எதிர்பார்க்க முடியாது, தௌஹீதில் அந்த சமூகம் சுத்தமாகாத வரை. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயிக்கு அறிவுரையாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள்.
حي على الفلاح.